சார்பாக நம்முடைய தலைவர் அவர்களுக்கு வாழ்த்தினை சொல்லி அவரை மகிழ்விக்கின்ற வகையிலே மகிழ்ச்சி அளவிலே இன்றைக்கு வாய்மை குரல் பத்திரிகை சார்பாக நமது தலைவர் அவருக்கு வாழ்த்து கூறுகிறார்கள். அவருக்கு அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் சார்பாக நாங்கள் நன்றியினை தெரியப்படுத்துகிறோம். வாய்மை குரலுடைய பத்திரிகை அவர்களுக்கு நாங்கள் நன்றியினை கூறிக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மிக்க மகிழ்ச்சி. இதோ நமது தலைவர் மகிழ்ச்சியின் வெள்ளத்தில், இதோ நமது தலைவர் மகிழ்ச்சியின் வெள்ளத்தில் நம்முடைய ஒருங்கிணைப்பு செயலாளர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியினை தன்னுடைய வாழ்த்தினை தெரியப்படுத்திக் கொள்கிறார். அவருக்கு அகில இந்திய தகவலுடைய சட்ட முன்னணியின் சார்பாக நன்றி, நன்றி, நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நமது தலைவருடைய அன்பு வேண்டுகோள், தயவு செய்து வெளியே மிக சிறப்பான வகையிலே உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் கூறிக்கொள்கிறோம், உணவை அருந்தி விட்டு தான் செல்ல வேண்டும்.
பின்னாடி வாங்க சார்.
தமிழின தலைவனுக்கு திருக்குறளை பரிசாக அன்பளித்த நண்பருக்கு நன்றி, நன்றி, நன்றி.
சார் கொஞ்சம் கையை இறக்குங்க சார். சார் கொஞ்சம் கையை இறக்குங்க, பின்னாடி வாங்க சார். Thank you sir.
தென் சென்னையுடைய கதாநாயகன் அண்ணாமலை அவர்கள் பொன்னாடை அணிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியை தலைவருக்கு தன்னுடைய வாழ்த்தினை தெரியப்படுத்திக் கொள்கிறார். அண்ணாமலை அவர்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. தென் சென்னையுடைய மாவட்டத்தினுடைய செயலாளர் அவர்களே, உங்களுக்கு நாங்கள் நன்றினை தெரியப்படுத்துகிறோம். மகிழ்ச்சி வெள்ளத்தில் தலைவர், நமது தலைவர் மகிழ்ச்சி வெள்ளத்தில் தலைவர், சிறுபுலி கதாநாயகனாக நமது தலைவர், ஆனந்தத்தில் தலைவர், இதோ நமது தலைவர் புன்னகை மன்னனாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற நமது தலைவர், தமிழகத்தின் விடிவெள்ளியாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்ற நமது தலைவர், சந்தோஷத்தில் தலைவர்.
விழாவை மிக சிறப்பாக, மிகவும் மகிழ்ச்சிகரமாக தலைவரை மகிழ்ச்சி கள்ளத்தில் வெ- மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கிய அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சார், பின்னாடி வாங்க சார்.
நமது பொருளாளர்கள்
ஆறு பேச வைங்க.
புன்னகையுடன் நமது தலைவர்களுடைய ஆட்டோ தொழிற்சங்கத்தின் கதாநாயகனாக இருக்கின்ற தலைவர் அவர்கள் தென் சென்னையிலே வந்து நமதுடைய தலைவர் அவர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்து தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள்.